என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் பேரூராட்சிக்கு புதிய அலுவலக கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா. 98 லட்சம் மதிப்பில் புதிய கட்டிடத்திற்கு அமைச்சர் தாமோ அன்பரசன் அடிக்கல் நாட்டினார். சென்னை அருகே உள்ள மாவட்டமாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் மற்றும் பேரூராட்சி பகுதிகள் உள்ளன. திருப்போரூர் பேரூராட்சிக்கு 15 வார்டுகள் உள்ளன. சென்னை ஒட்டியுள்ள பகுதி என்பதால் வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்காக அதிகளவில் பொதுமக்கள் இடம்பெயர்கின்றனர். அவ்வாறு இருக்கையில் மக்கள் தொகை பகுதியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தற்போது இருக்கும் பேரூராட்சி அலுவலகம் சிறிய அளவில் இருப்பதாலும் அனைத்தும் வசதியாக இருக்கக்கூடிய வளாகமாக அலுவலகம் அமைய வேண்டும் என பேரூராட்சி தலைவர் தேவராஜ், அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் திட்ட இயக்குநர் மற்றும் ஆட்சியர், துறை சார்ந்த அரசு உயரதிகாரிகள் என அனைவரிடமும் கோரிக்கை வைத்ததன் பேரில் மூலதன மானிய நிதியிலிருந்து 98 லட்சம் மதிப்பில் புதிய அலுவலகம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்து அப்பணிக்கான அடிக்கல் நாட்டு விழா திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பாலாஜி, செங்கல்பட்டு மாவட்ட கூடுதல் ஆட்சியர் நாராயணர் சர்மா, சாராட்சியர் மாலதி ஹெலன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜையில் பங்கேற்று அடிக்கல் நாட்டினர். மூலதன மானிய நிதி 2025-26ஆம் ஆண்டில் 98 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய பேரூராட்சி அலுவலக கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டது. நிகழ்ச்சியில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.